ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சரசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. எல்லாம் வல்ல இறைவனுடைய பெருங்கருணையினாலே சிவாலய சிந்தனைகள் என்ற தலைப்பில் தொடர்ந்து ஒரு நிகழ்ச்சியை சங்கரா ஏற்படுத்தியுள்ளது. அந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைக்கிறோம். ஒரு நிகழ்ச்சி அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு பின்னணி, காரணம், பிரயோஜனம் எல்லாம் வேணுமோ இல்லையோ? அந்த மாதிரி ஆலயங்களில் சில நடைமுறைகள், சில வழக்குகள் நாம் பின்பற்றுவது, அதாவது பக்தர்கள், சிவாச்சாரியார்கள் பின்பற்றுவது, அதாவது பூசாரிகள், சிற்பிகள் பின்பற்றுவது, இந்த மரபுகள் பற்றி நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த விஷயங்களெல்லாம் ஒரு வினாவாக்கி அந்த வினாவுக்கு விடையளித்ததன் மூலமாக ஒரு கருத்தை உங்களுக்குள் விதைக்க இந்த நிகழ்ச்சி முற்படுகிறது. இந்த சிவாலய சிந்தனைகள் அப்படிங்கிறது சிவாலயத்தில் நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் பற்றிய சந்தேகங்களை, சாத்திர உண்மைகளை வெளிப்படுத்துவதாகவும் விளக்குவதாகவும் கூர்ந்தாய்வு செய்வதாகவும் இருக்கும் என நான் நம்புகிறேன். அதனால தான் எல்லாருக்கும் புரிகிறபடியாக ஒரு வினாவிடை நிகழ்ச்சி மாதிரி இதை அமைச்சிருக்காங்க. அதில் முதல் வினாவாக,
விபூதி பெற்றுக் கொள்ளும் முறை பற்றி சாஸ்திரம் கூறும் கருத்துக்கள் என்ன?
சிவன் கோயில்னு சொன்ன உடனேயே ஆலயத்தில் விபூதி கொடுக்குறாங்களே, அதை பற்றிய கருத்துக்களை பற்றி விளக்கி சொல்லவும்னு கேட்குறாங்க. பொதுவாக சைவம் அப்படின்னு சொன்னாலே அதுக்கு அடையாளம் இருக்கும். ஒவ்வொரு சமயமும் தனக்கான அடையாளத்தை கொண்டது. அது மாதிரி சைவ சமயத்தின் அடையாளமாக விபூதி, ருத்ராட்சம், பஞ்சாட்சரம் இந்த மூணுத்தையும் தான் சைவத்தின் சின்னமாக சொல்லுகிறார்கள். அந்த வகையில் கோயிலில் விபூதி கொடுக்கறத பற்றி, அதை வாங்கி தரிசிக்கிறத பற்றின விஷயங்களை இப்போ நம்ம சிந்திக்க போகிறோம். சாஸ்திரம் என்ன சொல்கிறதுனா, இடது கையை கீழே வைத்து வலது கையை மேலே வைத்து, அதுவும் குறுக்கு வாட்டாக வைக்கணும். இந்த மாதிரி குறுக்கு வாட்டாக வச்சு சிவாச்சாரியார்கிட்ட அந்த விபூதியை நம்ம வாங்கிக்கணும். அப்படி வாங்கும்போது வாங்கிக்கணும் அப்படின்னு நமக்கு ஒரு ரூலை போடுறது ஆகமம். அப்போ அவர் எப்படி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டால், மிருகி முத்திரை அப்படின்னு இந்த முத்திரைக்கு பேர். இந்த மூன்று விரல்களுக்கு நடுவிலே எந்த அளவு விபூதியானது ஒட்டி இருக்கிறதோ அந்த அளவுக்கு, இப்போ பெரிய பிரசாதம் கொடுக்குற மாதிரி அள்ளி வச்சுங்கோ அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லாமல் சாஸ்திரம் சொல்லியிருக்கு. அதை உள்ளத்தில் நம்ம உள்ளங்கையில் இப்படி கொடுக்கும்போது நம்ம இப்படி வாங்கணும்னு சொல்லியிருக்கு. கொடுக்கறதுக்கு அந்த முத்திரை சொல்லியிருக்கு. இப்போ அந்த அளவுக்கு ஒரு விபூதி வாங்கி நம்ம தரிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது நெத்திக்கு மட்டுமே போதுமானதாக இருக்கும். நீங்கள் அந்த மூன்று விரல்களுக்கு நடுவே வரக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய விபூதியை கொடுக்குறீங்க, வாங்குறோம்னா அது நம்ம நெத்தியில் வச்சுக்கிற மாதிரி இருக்கும். இப்போ கொஞ்சம் நம்ம கோயில்களில் நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, சில நேரங்களில் விபூதியை வாங்கி சிவாச்சாரியார்ட்டேருந்து வாங்கி அவங்க வேறு ஒருத்தவங்களுக்கு அவங்க இருக்கும்போதே நெத்தியில் இட்டு விடுறது அப்படின்னு ஒரு வழக்கம் வச்சுருக்காங்க கோயிலுக்குள்ளே. அந்த வழக்கம் தவறானது. கோயிலுக்குள்ளே உங்களுக்கென்று பெறப்பட்ட விபூதியை நீங்கள் தான் தரிச்சுக்கணும். குழந்தைகளுக்காக இருந்தால் மாத்திரம் அதுக்கு வாங்க தெரியாது அப்படின்னு சொன்னால் அதோட தாயாரோ தகப்பனாரோ அதுக்கிட்ட வாங்கி அனுமதியோடு இடலான்னு சொல்லியிருக்கு. ஏன் அந்த விபூதி அப்படி தான் அவள் தான் இட்டுக்கணுமா, அடுத்த வாளுக்கு கொடுக்கக்கூடாதா அப்படின்னு கேட்டால் அந்த வழக்கத்துக்கு ஒரு உதாரணம் பாருங்கோ. யதிகள் இருக்காள் இல்லையோ சன்னியாசி, அவள்லாம் பார்த்திங்கன்னா பன்னீர் இலையில் விபூதி கொடுப்பா. அடுத்தவர்களுக்கு கொடுக்கக்கூடிய விபூதியில் தோஷம் இருக்கப்படாது. அந்த விபூதிக்கே தோஷம் உண்டான்னா சர்வ பாவத்தையும் அழிக்கிறதுனால தான் அதுக்கு பேர் பஸ்மம்னு பேர். அனைத்து பாவத்தையும் அழிக்கும். ஆனால் என்ன விஷயம், அதில் என்ன ஒரு ரகசியம் இருக்குது அப்படின்னு சொன்னால், ஒரு தனி மனிதனுடைய ஆன்மாவோடும் உடலோடும் உள்ளத்தோடும் அறிவோடும் எண்ணத்தோடும் தொடர்புடையது இந்த விபூதி. அதனால் அது ஒரு தனி மனிதனுக்கு ஒரு மாத்திரை சாப்பிட்றதுன்னா கூட உள்ளவாளை கொஞ்சம் போட்டுக்கோன்னு யாரும் சொல்கிறதில்ல. சாப்பாடு வேணால் சொல்லலாம். அந்த மாதிரி பிறவி நோய் நீக்கும் மருந்து, பாவத்தை அழிக்கும் அக்னியாக அது செயல்படுவதனால பிரத்யேகமாக ஒரு சன்னதியில் பெறப்படுகிற விபூதியானது யார் வாங்குகிறார்களோ அவர்கள்தான் அதை இட்டுக்கொள்ள வேண்டும். அடுத்தவர்களுக்கு அதை என்ன பண்ணக்கூடாது, கொடுக்கக்கூடாது. அது சன்னதியிலேயே இட்டு விடுவா சில பேர். சில பேர் அதை விட ஒரு பெரிய விஷயம் பண்ணுவாள். இந்த தூண்களில் ஓரமாக அதில் போய் கொட்டி வைக்கிற வழக்கு சில ஆலயங்கள். நான் வந்து தயவு பண்ணி உங்கள் பாதார விந்தங்களை வேண்டி வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். இது வந்து ஒரு சிந்தனைக்கான ஒரு கருத்தாக தான் நான் இதை சொல்கிறேன். ஆகமம் என்ன சொல்லியிருக்குன்னு கேட்குறார், அதனால் நான் சொல்கிறேன். அப்படியே அந்த விபூதியை வாங்கி அங்கேயே தூணில் கொட்டுறதுங்கிறது அது கொஞ்சம் ஒரு மன வருத்தமான ஒரு விஷயம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா, ஒரு விபூதியை இட்டு விடுறதுக்கு ஆலயத்தை விட்டு வெளியில் போயிட்டோம் அப்படின்னா அந்த ஆலயத்தில் உள்ளவாளுக்கு மாத்திரம்தான் அந்த விபூதி சொல்லியிருக்கா. அந்த காலத்தில் ரொம்ப குறைவாக தான் அதனுடைய பயன்பாடு இருந்திருக்கு. வீட்டை விட்டு வெளியில் எடுத்துகிட்டு போகிறாங்க, வீட்டுக்குள்ளே ஒரு விபூதியை கொண்டு வராங்க, அதை கொண்டு வந்து வைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த காலத்தில் சாமானிய சைவர்கள்னு இருந்திருக்காங்க. சாமானிய சைவர்கள்னால் என்ன அப்படின்னா, ஆலயத்தில் தரிசனம் பண்ணுறது மாத்திரம்தான் அவள் வேலையாக இருக்கும். அவளாம் என்ன பண்ணணும்னா ஒரு விபூதி மடல் வச்சுருக்கணும். அந்த விபூதி மடல்ங்கிறது இந்த வில்வக்காயில் பண்ணியிருப்பாங்க, மரத்தில் பண்ணியிருப்பாங்க. அந்த விபூதியில் அதை போட்டு உடனே எடுக்காமல் சில நாள் கழித்து தான் அந்த விபூதியை எடுத்து இட்டுப்பாங்க. தினசரி நாம் தரிச்சுக்கிற விபூதிங்கிறது வேறு, பஸ்மதாரண விதின்னு அதுக்கு தனியாக இருக்குது. ஆனால் கோயிலில் இருக்கிற விபூதியை நீங்கள் வாங்கினீங்கன்னா அது நேராக விபூதி மடலுக்கு போயிடணும். அந்த மடலுக்கு போயிட்டு ஏதாவது ஆபத்து சம்பத்து காலங்களில் தான் அதை எடுத்து இட்டுக்கணும். அது வந்து அந்த மாதிரி சொல்லியிருக்கா. அதனால் கோயில்களில் இருக்கக்கூடிய விபூதி வாங்கும்போது அவர்களே தரித்து கொள்வது என்பது மிகச்சிறப்பானது. தானாக எடுத்து இட்டுக்கிறத விட அங்கே கோயிலில் எந்த ஒரு பூசாரி இருக்காரோ அவர் கையால் அதை வாங்கிக்கிறது சிறப்பு. ஏன்னா அவங்க சாமியை தொட்டு பூஜை பண்ணுறதுனால அந்த கைக்கு ஒரு சிறப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் அந்த விபூதியை பற்றி என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு சொன்னால், விபூதி தான் இறைவன் அருளாக மாற்றப்பட்ட பொருள். இப்போ நம்ம வந்து எல்லா வேலை செஞ்சாலும் அதை ஊதியமாக மாற்றிக்கிறோம். எந்த வேலை பண்ணாலும் ஒரு சம்பளம்னு ஒன்று கொடுக்குறா, அதை பணமாக மாற்றி அதை கொண்டு எல்லாத்தையும் வாங்கிக்கிறோம். அந்த மாதிரி சைவத்தினுடைய அனைத்து பயன்பாடுகளையும் விபூதியாக நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதை வைத்து நாம் அனைத்து அருளாக, அதாவது அருளின் வடிவமாக விபூதியை நம்ம கருதணும். இறைவனுடைய அனுகிரகத்தை விபூதி மூலியமாக வரணும். அதை நம்ம தரிச்சுக்கிறதுனால நமக்கு அந்த பாவத்தை போக்குறதுனாலையும் சமஸ்த துன்பத்தையும் நீக்கிறதாகவும் சமஸ்த செல்வம், விபூதினா சமஸ்த செல்வமாகவும் கருதி அதை பெற வேண்டும், பேணி பாதுகாக்க வேண்டும். அதை அடுத்தவர்களுக்கு கொடுக்க மனசு வராது. இன்றைக்கும் பாருங்கள், சந்தனம் கொடுக்கும்போது நீங்களே எடுத்துங்கன்னு சொல்லுவாள். ஏன்னா லக்ஷ்மியை அடுத்த வாழ்கிட்ட கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால. அந்த மாதிரி பூதிர் பூதீகரி செல்வத்தை அழிப்பதாக சொல்லப்படுகிறது. பவித்திர ஜனனி தூய்மையை அளிப்பதாக இருக்கிறது. பாபகு வித்வம்சனி அனைத்து பாவங்களையும் போக்க வல்லதாக இருக்கிறது. இத்துணை பெருமைகளையும் நீங்கள் மனதிலே எண்ணி அந்த விபூதியை வாங்கினா அதை கொண்டு போய் பத்திரமா வச்சுக்கிறோமோ இல்லையோ, அதை மாதிரி மடலில் வச்சு ஆபத்து சம்பத்தில் நம்ம தரிச்சுக்கலாம். கோயில் விபூதிகளை நித்தியப்படி விபூதி வீட்டில் தரிச்சுக்கிறது, சின்னமாக தரித்து கொள்வது என்பது இதனினும் வேறானது அப்படிங்கிறத இதன் மூலமாக நம்ம சிந்திக்கிறோம். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.